நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி வெஜ்ஜு பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர்லேயே குழையாமல் அடி பிடிக்காமல் உதிரி உதிரியாக எப்படி வெஜ்ஜு பிரியாணி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு லவங்கம், ஒரு ஸ்டார் அனீஸ், பிரியாணி இலை ரெண்டு சேர்த்துருக்கேன். கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
பட்டை ஒரு துண்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கினா தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டோட ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு அரைச்சி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதோட உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். புதினா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஒரு பத்து பாஞ்சு இலை புதினாவும் அதிலே சேர்த்துட்டேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா வீட்டில் அரைச்சது அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் பச்சை மிளகா வெங்காயம் வதக்கிலேயே சேர்த்துக்குங்க. நான் மிளகாய் எதுவும் சேர்க்கல, அதனால் மிளகாத்தூளே ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தயிர் நல்லா கெட்டி தயிராக புளிக்காத தயிராக சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாமே கட் பண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்கள். நல்லா கழுவிட்டு மேல் தோலில் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மீல் மேக்கரை நான் சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா தான் அந்த இந்த மசாலாலாம் உள்ளே இறங்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கிட்டோம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு காயை வேக வைக்கலாம். இப்போ வெந்துருச்சு, காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அரைப்பதம் காய் நல்லா வெந்துருச்சு. வீட்டில் சமைக்கிற சாப்பாட்டு அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். அதை அரை மணி நேரம் ஊற வச்சு ஒரு நாலு டைம் கழுவி எடுத்தாச்சு. இப்போ அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் பாஸ்மதி ரைஸோ இல்லை சீரக சம்பா ரைஸோ எடுத்திங்கன்னா அதுக்கு ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசிக்கு ஒரு டம்ளருக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் இல்லைன்னா ரெண்டு டம்ளர் ஊற்றலாம். நம்ம அரிசியை பொறுத்து அது ஊற்றிக்கணும். நான் ரெண்டு டம்ளர் ஊற்ற போகிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் தண்ணி அளந்து ஊற்றிக்குங்க. இப்போ அரிசி போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் இந்த கப்பில் தான் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் இந்த கப்புலேயே தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி. நான் ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நாலு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு பார்த்து நல்லா உப்பு கரிக்கிற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் சாப்பாட்டுக்கு நல்லா உரைக்கும். அதனால் உப்பு கரிக்கிற அளவுக்கு சேர்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு மூணு விசில் விட்டுக்கலாம். நான் என்னோடய இதுக்கு மூணு விசில் விடுவேன் என்னோடய அரிசிக்கு, என்னோடய குக்கரில். நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி விட்டுக்குங்க. பாருங்கள், சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அடியும் பிடிக்கல. நம்ம இப்போ அதை கலந்து விட்டுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள்.
குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம கொடுத்துடலாம். எலுமிச்சம்பழம் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ருசியாக இருக்கும். நல்லா எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டு அதையும் ஒரு கலந்து கலந்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நெய் கூட ஒரு டே டேபிள் ஸ்பூன் விட்டு நம்ம கலந்துட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதில் முந்திரி பருப்பும் கூட நெய்யில் வ வறுத்து கலந்து சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா ருசியாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறியும் உடம்புக்கு நல்லது. எல்லா காய்கறியும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குக்கர்லேயே நம்ம வந்து ஈஸியாக செய்யலாம். இது சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.